பலவிதமான தர்மங்களை தான் நிலையா தங்கி ராமனாக ராவணனை வதம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ராவணனை வதம் பண்ண பிறகும் பல நாட்கள் லோகத்தில் தங்கி தசவருஷ சகசிராணி தசவருஷ சதானிச்ச ராமோ ராமோ ராம இதி பிரஜானாம் அபவன் கதாகா ராமபூதம் ஜெகதபூத் ராமே ராஜ்யம் பிரசாசதிகி. 11,000 வருஷங்கள் அயோத்தியில எங்க திரும்பினாலும் ராமா ராமா ராமான்னு ராமனுடைய தர்ம பரிபாலனம். அதே மாதிரி கிருஷ்ணாவதாரத்தில் கம்சனை வதம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் கம்சனை வதம் பண்ண பிறகும் மைத்துனன்மார் காதலியை மயிர் முடிப்பித்து அவர்களையே மன்னராக்கி உத்தரை தன் புதல்வனையும் உய்யக்கொண்ட உயிராளன் உறையும் கோயில்னு பகவத்கீதையை நமக்கு கொடுக்கிற வரைக்கும் கிருஷ்ணாவதாரம்ங்கிறது பூர்ணாவதாரம், பூர்ண புண்ணியாவதாரம்னார் பட்டதிரி கிருஷ்ணாவதாரத்தை பற்றி சொல்கிற பொழுது நாராயணியத்தில். அப்படிப்பட்ட உயர்ந்த பூர்ணாவதாரங்கள் ரெண்டு அவதாரமும், அதில் கிருஷ்ணனாக சுவாமி அவதாரம் பண்ணுறதுக்குண்டான ஒரு முக்கிய காரணம் கம்சனுடைய ஒரு அதர்மம். கம்சனுடைய ஒரு அதர்மம் தாங்க முடியாமல் பூமாதேவி அந்த பாரத்தை தாங்க முடியாமல் நேர தேவதைகள் பூமாதேவி எல்லாருமா பிரம்மாவை போய் பிரார்த்தனை பண்ணுறா. பிரம்மா சொன்னார், நாம் எல்லாரும் ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனை போய் சரணாகதி பண்ணுவோம் வாங்கோன்னு சொல்லி வா அழைச்சிண்டு கிளம்புறா. ஆனால் பகவானுடைய ஒரு காருண்யம் அஸ்ரீரி ரூபமாக பகவானே குரல் கொடுத்தார் இவாளுக்கு அங்கேருந்து, நீங்கள் யாரும் என்னை தேடி அவ்வளவு தூரம் வர வேண்டாம், உங்கள் எல்லாரையும் நான் ரட்சிக்கிறேன் கம்சனை வதம் பண்ணி. ஜானே தீனதசாமகம் திவிஷதாம் பூமேஷ்ச பீமயேந்திருபைஹி தக்ஷேபாய பவாமி யாதவ குலேஹே சோகம் சமக்ராத்மனா தேவா விருஷ்ணிகுலே பவந்து கலயகா தேவாங்கனாश्चाभனௌ மத்சேவார்த்தமிதி த்வதீய ஜகதௌ பாதோ ச பூரு சிவான். கூடிய சீக்கிரம் யாதவ வம்சத்தில் நான் அவதாரம் பண்ணி உங்கள் எல்லாருடைய குறையும் தீர்க்கிறேன், நீங்கள் கவலையே பட வேண்டாம்னு குரல் கொடுத்தார் அஸ்ரீரி வாக்காக. அப்போ இந்த தேவதைகள் எல்லாம் பகவானை பார்த்து பிரம்மாவினிடத்துல சொன்னால், பகவானிடத்துல ஒரு சந்தேகத்தை கேளுங்கோன்னா. என்ன சந்தேகம்னார் பிரம்மா.
பகவான் ராவணனை வதம் பண்ணுறதுக்கு ராமனாக அவதாரம் பண்ணுறேன்னு நமக்கு வாக்கு கொடுத்த பொழுது என்ன சொன்னார்? நான் ராமனா அவதாரம் பண்ணுறேன் அயோத்தியில, நீங்கள் எல்லாரும் கிஷ்கிந்தையில் போய் வானராளாக இருங்கோ, பின்னாடி ராமகாரியத்துக்கு ஒத்தாசையாக இருக்கலாம்னு சொன்னார் இல்லையா? இப்போ இந்த கிருஷ்ணாவதாரத்தில் நாம் எல்லாரும் எங்கே போய் வானராளாக இருக்கணும்னு கேளுங்கோன்னா பிரம்மாவை. பிரம்மா கேட்டார் பெருமாளை. பெருமாள் சிரிச்சார். ஏண்டா இது, அங்கே வானராளாக இருந்தேன்னா இங்கே வானராளாக இருக்கணும்னு அர்த்தமா? அங்கே கஷ்டப்பட்டா இங்கே கஷ்டப்படணும்னு அர்த்தமா? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. கிருஷ்ணாவதாரம் எல்லாரும் சந்தோஷமாக இருக்க வேண்டிய ஒரு அவதாரம். அதனால் மத் சேவார்த்தமிதி துவதீய ஜெகதம், நீங்கள் யார் யார் எனக்கு என்னென்ன ரூபத்தில் சேவைப்படணும்னு ஆசைப்படுறீங்களோ, ராமாவதாரத்தில் சாய்ஸ் என்னது, கிருஷ்ணாவதாரத்தில் சாய்ஸ் உங்களுது. அதனால் எனக்கு என்னென்ன ரூபத்தில் சேவைப்படணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ, பிருந்தாவனத்தில் செடியாக இருங்கோ, கொடியாக இருங்கோ, மலையாக இருங்கோ, மடுவாக இருங்கோ, நதியாக இருங்கோ, இல்லை என் கையில் புல்லாங்குழலாக இருங்கோ, இல்லை நான் மாடு மேய்க்கிற கொம்பாக இருங்கோ, இல்லை பசுக்களாக இருங்கோ, கண்ணுக்குட்டியாக இருங்கோ, எப்படி நீங்கள் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ போய் பிருந்தாவனத்தில் இருங்கோன்ட்டார் சுவாமி. எல்லாரையும். எல்லாருக்கும் பரம சந்தோஷம். அடுத்த செகண்டு பார்த்தா இங்கே நந்தகோகுலத்தில் நந்தகோபருக்கு ஒரே ஆச்சரியம். எங்கே திரும்பினாலும் ஒரே பசுமாடு கண்ணுக்குட்டி வெள்ளை வெள்ளையல்னு திடீர்னு எப்படி இவ்வளோ வந்ததுன்னே தெரியல அவருக்கு. கற்று கறவை கனங்கள் பலகரந்து கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கிறங்கி ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள்னு ஆண்டாள் சொன்னாளே, அந்த மாதிரி ஒரு சமிருத்தி நந்தகோபருக்கே இத்தனையும் எங்கே வச்சு சம்ரக்ஷணம் பண்ணுறதுன்னு தெரியல. தனியாக பிருந்தாவனம்னு ஒரு இடத்த அமைச்சார். எல்லாத்தையும் அங்கே கொண்டு போனார் அத்தனை பேரையும். அவ்வளவு எல்லாரும் ஆனந்தமாக காத்துன்னு இருக்கா. அதே சமயத்தில் விக்யாதே மதுராபுரே கிலபவத் சாநித்திய புண்ணியோத்தரேன்னார் பகவான். வடமதுரையில் வந்து நான் அவதாரம் பண்ணுவேன்னார். வடமதுரை என்ன பாக்கியம் பண்ணித்துன்னார் பட்டதிரி. கிருஷ்ணன் அங்கே இறங்கிறதுக்கு வடமதுரை என்ன பாக்கியம் பண்ணித்து? விக்யாதே மதுராபுரே கிலபவத் சாநித்திய புண்ணியோத்தரே. மதுரையால் அந்த மதுரையில் இருக்கக்கூடிய சாநித்தியத்தால் கிருஷ்ணன் அங்கே இறங்கினாரா, இல்லை கிருஷ்ணனால் அந்த வடமதுரைக்கு சாநித்தியமா? ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று அவ்வளோ சரிசமமாக இருக்கேன்னார் பட்டதிரி. கிருஷ்ணன் அங்கே இறங்குறேன்னு தீர்மானம் பண்ணிட்டார். ராமாவதாரத்திலே தீர்மானம் பண்ணிட்டார் கிருஷ்ணாவதார தகப்பனார. அங்கேயாவது ரொம்ப யோஜனை பண்ணி தசரதரை தேர்ந்தெடுத்துட்டார். அங்கே புனர்வசூல அவதாரம் பண்ணி அப்போவே சொல்லிட்டார் ராமன். புனர்வசு நட்சத்திரம் என்ன காட்டித்து? ராமாவதார நட்சத்திரம். இந்த அவதாரத்தில் ரொம்ப நாள் யோஜனை பண்ணி எங்கள் அப்பாவா தசரதரை தேர்ந்தெடுத்தேன். அடுத்ததாக நான் எடுக்க போகிற அவதாரம் கிருஷ்ணாவதாரம். அந்த கிருஷ்ணாவதாரத்தில் எங்கள் அப்பா யாரு யாருன்னு நீங்கள்லாம் யோஜனையே பண்ண வேண்டாம். ராமாவதார நட்சத்திரத்தை பாருங்கோ, கிருஷ்ணாவதார தகப்பனார் தெரிவார். புனகா வசு, அடுத்த அவதாரத்தில் எங்கள் அப்பா வசுதேவர்னு அங்கேயே தீர்மானம் பண்ணிட்டார். ஏன்னா ரொம்ப ஜாகிரதையாக தகப்பனாரை தேர்ந்தெடுத்துட்டார் இந்த அவதாரத்தில். எதனால் வசுதேவரை தேர்ந்தெடுத்தார்னா, வசுதேவர் ஜிதேந்திரியர், வைராக்கிய சம்பன்னர். ராமாவதாரம் மாதிரி எங்கள் அப்பா நமக்கு இருந்துட்டா ரொம்ப கஷ்டம். ஏன்னா பிறந்த உடனே என்னை தூக்கி கொண்டு போய் நந்தகோகுலத்தில் விடுங்கோன்னு சொல்ல போகிறோம். ராமாவதார அப்பா மாதிரி தசரதன் மாதிரி ஒரு அப்பா இருந்தால் நம்மளை கிளம்பவே விடமாட்டா. அவர் இப்படி காட்டுக்கு போய் சேரல, அதுக்குள்ளே உயிரையே விட்டுட்டார் நம்மளை நினச்சி. அந்த மாதிரி அப்பா இருந்தால் கிருஷ்ணாவதாரத்தில் ரொம்ப கஷ்டம். நாம் பிறந்த உடனே கிளம்பணும், அதுக்கு அவர் வழி விடணும், அவரும் நம்மளை கொண்டு போய் விடணும் அவர் கையால். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தகப்பனார் வசுதேவர் தான். அதனால் வசுதேவரை தேர்ந்தெடுத்தார், தேவகி வசுதேவரை. இங்கே கிருஷ்ணாவதாரத்தில் என்னன்னா, இங்கே ராமாவதாரத்துலையாவது அவர் கௌசலையும் தசரதரையும் தேர்ந்தெடுத்தா போதும். இவர் இங்கே பிறக்கிறதுக்கு ரெண்டு தாயார் தகப்பனார், வளர்றதுக்கு ஒரு தாயார் தகப்பனார். ஏன்னா கிருஷ்ணனுக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டு. கிருஷ்ணாவதாரத்தில் தௌமாதரௌஜ பிதரௌஜ குலே அபித்வே, ரெண்டு தாயார் ரெண்டு தகப்பனார் ரெண்டு குலம், இப்படி போயிட்டு இருந்தது கிருஷ்ணனுக்கு. அதனால் தேர்ந்தெடுத்தாச்சு. எல்லாரையும் என்ன பண்ணணும்னு தீர்மானம் பண்ணியிருக்கார். அதே சமயத்தில் உத்வாகாபசிதம் ததீய சகஜகாம் கம்சோத சம்மானயன் ஏதௌ சூததயா கதః பதிரதேஹே व्योमोद्वया त्वद्गिराम् अस्यास्त्वाम् அதிதுஷ்டமஷ்டமசுதோம் அந்தேதி ஹந்தேரிதகாः சந்திராசத்சது ஹந்து மந்திககதாம் தன்வீம் கிருபாணி மதாத். கம்சன் தேவகிக்கும் வசுதேவருக்கும் விவாகத்தை நடத்தி தங்கையான தேவகியை கிரகப்பிரவேசத்துக்காக அப்படி நேர தேரில் உட்கார வச்சுட்டு ரதத்தை சாரத்தியம் பண்ணிட்டு போகிற பொழுது அசரீரி வாக்கு கேட்கறது, அஸ்யாஸ்துவாம் அதி துஷ்டம் அஷ்டமசுத்தம், எந்த தங்கையை நீ இவ்வளவு ஆசையாக கல்யாணம் பண்ணி அழைச்சிட்டு போயின்னு இருக்கியோ அந்த தங்கைக்கு பிறக்க போகிற எட்டாவது குழந்தையால் உனக்கு மரணம்னு அசரீரி வாக்கு கேட்டுது. அந்த வாக்கு கேட்ட உடனே அவன் என்ன பண்ணா, தேவகி உயிரோடு இருந்தாதானே தேவகிக்கு 8 குழந்தை பிறந்து 8வது குழந்தை நம்மளை அழிக்கும்னு தேவகியினுடைய கேசத்தை பிடிச்சான், தூக்கினான், கத்தியை உருவினான் தேவகியை வெட்டுறதுக்காக. வசுதேவர் அப்படியே நடுநடுங்கி போயிட்டார், என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த சமயத்தில் இவரோ தேவகியை விவாகம் பண்ணிட்டார். இந்த ஒரு இன்சிடெண்ட்டு முதல் நாளே நடந்திருந்தா கூட அடாடா இது என்னடா குடும்பம் இதுன்னு விட்டுட்டு ஓடி போயிருப்பார். இப்போதான் அக்னி சாட்சியாக கல்யாணமும் நடந்திருக்கு.
அந்த பத்தினியை எப்படி விட முடியும் இவரால்? அதனால சாமதான பேத தண்டம்னு 4 உபாயங்களை கையில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சமயத்தில் சாமோபாயம், நல்ல உபதேசத்தை பண்ணலாம் கம்சனுக்கு. ஆனால் உபதேசத்தை கேட்குற நிலைமையில் அவன் இல்லை. பேதம், 2 பேருக்கு சண்டையை ஏற்படுத்திட்டு இவா கிளம்பி போயிடலாம். சண்டையை ஏற்படுத்துறதுக்கு இங்கே வசுதேவரையும் கம்சனையும் தவிர வேற யாருமே இல்லை. அவன் கத்தியை உருவினானோ இல்லையோ எல்லாரும் ஓடி போயிட்டா கண்ணுக்கே தெரியாமல். அதே சமயத்தில் சாம பேத தண்டம், தண்டத்தை கையில் எடுத்துட்டு அவனோட யுத்தத்துக்கு போனான். அதுக்கு வசுதேவர் ஆள் இல்லை பாவம். அதனால கடைசியில் என்ன தீர்மானம் பண்ணார்? தானோபாயத்தை தீர்மானம் பண்ணிட்டார் வசுதேவர். என்ன பண்ணார்னா, பிறக்க போகிற குழந்தைகளை இவனுக்கு தானம் பண்ணிடலாம்னு தீர்மானம் பண்ணார். அப்பா, எனக்கு எத்தனை குழந்தை பிறந்தாலும் பிறந்த உடனே உங்ககிட்ட ஒப்படைச்சுடுறேன், நீ என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனால் தேவகி இப்போ விட்டுடுன்னார். சரி, இது பரவாயில்லேன்னு சொல்லி கிரகப்பிரவேசம் பண்ணணும்னு அழைச்சின்னு வந்தவன் காராகிரக பிரவேசம் பண்ணி வச்சான் இவா 2 பேருக்கும். இருட்டு அறையில் கொண்டு போய் அடைச்சுட்டான் 2 பேரையும். முதல் குழந்தை பிறந்தது. அந்த முதல் குழந்தை வசுதேவர் சொன்ன வார்த்தையை காப்பாத்துறதுக்காக பிறந்த உடனே அந்த குழந்தையை எடுத்துட்டு அரண்மனைக்கு வந்தார். கம்சன் கிட்ட கொடுத்தார். கையில் வாங்கினா குழந்தை சிரிச்சுது இவனை பார்த்து. உடனே என்ன பண்ணா, இவனுக்கு தோணித்து, 8வது குழந்தை தானே நம்மளை அழிக்க போகிறது, இந்த முதல் குழந்தை நம்மளை ஒன்றும் பண்ண போகிறது இல்லையே பாவம், இந்த முதல் குழந்தையை விட்டுடலாம்னு வசுதேவர்கிட்ட திருப்பி கொடுத்துட்டான். நீங்கள் 7 குழந்தைய என்கிட்ட கொடுக்க வேண்டாம், 8வது குழந்தைய கொடுங்கோ போரும்னு இவர் கையில் வாங்கிட்டார். திரும்பி வந்துட்டுருக்கார். இவருக்கு ஒன்றும் கொடுத்த போதும் வருத்தம் இல்லை, அவன் திருப்பி கொடுத்த போதும் இவனுக்கு ஒன்றும் பெரிய சந்தோஷம் இல்லை. ஏன்னா இவன்லாம் எப்போ மனசு மாறும் என்னன்னு சொல்ல முடியாதுன்னு நினச்சிண்டே இவர் வரார். எதிர நாரதர் வந்தார். பார்த்த உடனே வசுதேவருக்கு தோணி போயிடுத்து, நாரதர் வரார், அதனால நாம் அனாவசியமாக ஜெயில் வரைக்கும் போக வேண்டாம், இங்கேயே வெயிட் பண்ணலாம்னு அவருக்கு தோணி போயிடுத்து. நாரதர் வந்தார். கம்சன் நடந்த விஷயங்கள்லாம் சொன்னால், முதல் குழந்தை பிறந்தது எடுத்துன்னு வந்தார். நான் இந்த முதல் குழந்தை என்ன ஒன்றும் பண்ண போகிறது இல்லையேன்னு திருப்பி கொடுத்துட்டேன்னார். அட மூடனேன்னார் நாரதர். ஏண்டா பிறக்க போகிறவன் பகவான்டா, எது வம்சத்தில் அவன் மாயன்டா, அவன் என்ன வேணா பண்ணுவான். அந்த அசிரியர் என்ன சொல்லித்து, முதல்லேருந்து எண்ணிட்டு வந்தால் கடைசி 8வது குழந்தைன்னு சொல்லித்து அவங்ககிட்ட இல்லையே, 8வது குழந்தைய தானே சொல்லித்து. அப்படி பார்த்தா எது வேணா 8ஆகும், எது வேணா 1ஆகும். கடைசியிலேருந்து எண்ணிண்டே வந்தா இப்போ நீ திருப்பி அனுப்பினிய அந்த முதல் குழந்தை முதுகுலையே 8ன்னு லேபிளை ஒட்டி உன்னை வந்து வதம் பண்ணிடுவான்டா, ஜாகிரத, அஷ்டானாம் அஷ்டமத்வேன்னார் நாரதர். அடாடா, இதுக்கு தான் உங்களை மாதிரி ஒருத்தர் பக்கத்தில் இருக்கணுங்கிறது இது எனக்கு தோணாமையே போயிடுத்து, குழந்தைய கொண்டு வர சொல்லு வசுதேவரேன்னா. இப்படியே 6 குழந்தைகளை அழிச்சான்.
ஏழாவது கர்ப்பம், அதாவது சாட்சாத் ஆதிசேஷனையே கீழே இறங்க சொன்னார் பெருமாள். ஏழாவது கர்ப்பமாக, ஏன்னா ராமாவதாரத்தில் லக்ஷ்மணனா எனக்கு நிறைய கைங்கரியம் பண்ணியிருக்க, இந்த அவதாரத்தில் உனக்கு தம்பியாக உனக்கு பலராமன்ற திருநாமம் ஏற்படணும், உனக்கு அனுஜனாக நான் வரணும், எனக்கு ராமானுஜன்ற திருநாமம் ஏற்படணும். அதனால் நீ போய் பலராமனாக கொஞ்ச நாள் தேவகியினுடைய கர்ப்பத்தில் வாசம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கலைஞ்சு வசுதேவருடைய இன்னொரு பத்னி ரோகிணி அடைக்கலமாக இருக்கா நந்தகோகுலத்தில், அவ கர்ப்பத்தில் போய் வாசம் பண்ணி அங்கே பலராமனாக எனக்காக காத்துன்று நான் வந்துடுறேன்னு சொன்னார் சுவாமி. சரின்னு ஆதிசேஷன் தேவகியினுடைய கர்ப்பத்தில் கொஞ்ச நாள் வாசம் பண்ணி அந்த கர்ப்பத்திலேருந்து கலைஞ்சு நேராக அங்கேருந்து ரோகிணியினுடைய கர்ப்பத்தில் வாசம் பண்ணி செம்பொற் கடலடி செல்வா பலதேவான்னாளே ஆண்டாள் பலராமனாக அங்கே கீழே இறங்கி கிருஷ்ணனுடைய வருகைக்காக காத்துன்னு இருக்கார் அங்கே. அதே சமயத்தில் தேவகியினுடைய எட்டாவது கர்ப்பம் பிராப்தே சப்தம கர்ப்பதாமகிபதௌ தொத்பிரேரணமாயயாக நீதே மாதவரோகிணீம் த்வமபி போகோ சச்சித் சுகைகாத்மஜகாம் தேவக்யா ஜடரோ விவிஷித விபோ சம்ஸ்தூயமானः சுரைः சத்வம் கிருஷ்ண விதூய ரோகபடலீம் பக்திம் பராம் தேகி மே. தேவகியினுடைய எட்டாவது கர்ப்பம் பகவான் பிரவேசம் பண்றார். பட்டதிரி சொன்னார், குருவாயூரப்பா அந்த தேவகி என்ன பாக்கியம் பண்ணாலோ, எந்த பாக்கியத்தை ஒரு அசுரன் வீட்டு கம்பம் நிருசிம்மாவதாரத்தில் பண்ணித்தோ, எந்த பாக்கியத்தை ராமாவதாரத்தில் கௌசலை மண்ணு புகழ் கௌசலை தன் மணிவயிறு வாய்த்தவனேன்னு கௌசலை அடைஞ்சாலோ, அந்த பாக்கியத்தை தேவகி கிருஷ்ணாவதாரத்தில் அடைஞ்சாலே, 8 மாசம் கர்ப்பத்தில் தாங்கக்கூடிய பாக்கியத்தை அடைஞ்சாலே, தாங்கள் நுழைஞ்சிட்டேனே தேவகியினுடைய கர்ப்பத்திலேன்னு பட்டதிரி பிரார்த்தனை பண்றார் குருவாயூரப்பன் சன்னதியில. அப்படி தேவகியினுடைய கர்ப்பத்தில் கிருஷ்ணன் பிரவேசம் பண்ணியாச்சு. 8 மாசம் ஆச்சு. 8வது மாசம் கிருஷ்ணன் அப்படி கர்ப்பத்தில் கண்ணை திறந்துட்டார். அவதாரம் பண்ணணும்னு தீர்மானம் பண்ணிட்டார். ராத்திரி 12 மணி, அப்படி நிசப்தமாக இருக்கு. வெளியில மழை வருஷிச்சுன்னு இருக்கு அப்படியே. அப்போ கிருஷ்ணன் கர்ப்பத்துக்குள்ள கண்ணை திறந்தவர் மனசுக்குள்ள சதுர்புஜத்தை தியானம் பண்ணினார்.
அழகா சதுர்புஜமும் கிருஷ்ணனுக்கு வந்தது. சதுர்புஜங்கள் வந்தவுடனே பஞ்ச ஆயுதங்களை தியானம் பண்ணினார். இந்த 4 கைகளில் 5 ஆயுதங்கள் வரணும்னு தியானம் பண்ணினார். அப்போ எல்லாம் கேட்டுது அந்த 5 ஆயுதமும், நீ ஏன் இவ்வளோண்டு குட்டி ரூபத்தில் இருக்க, இந்த ரூபத்தில் நாங்கள் எப்படி கையில் வர முடியும் அப்படின்னு, நீங்களும் எல்லாரும் சின்ன சின்னதாக மாறிடுங்கோ, குட்டி சங்கு குட்டி சக்கரம்னு அழகாக குட்டி குட்டியாக வந்து என் கையில். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கிராமத்தில் விளையாடுற பையன் ஒரு ஈர்க்குச்சியில் ஒரு வேப்பங்காயை கோத்து வச்சுட்டு நின்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி என் கையில் வந்துருங்கோ நீங்கள் எல்லாரும் சொல்லிட்டார் கிருஷ்ணன். எல்லாம் வந்தாச்சு, பஞ்சாயுதங்கள் வந்தாச்சு, சிரஸில் அழகான மயில் தோகை வந்தாச்சு, சுருண்ட கேச பாசம், ரத்னமயமான கிரீட்டம் வந்தாச்சு, கழுத்தில் வனமாலை வந்தாச்சு, வைஜெயந்தி மாலை அசையிறது, கையில் பள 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 பளன்னு கங்கணங்கள்லாம் வந்தாச்சு. ரொம்ப அழகா இடுப்பில் ஒரு 2 முழத்துக்கு ஒரு மஞ்ச பட்டு வஸ்திரம் வந்து அப்படியே சுத்திண்டுது கிருஷ்ணனுடைய இடுப்பில். இவ்வளவு ரொம்ப அழகாக ஜம்முன்னு அலங்காரங்கள்லாம், கஸ்தூரி திலகம் பள பழக்கிறது, காலில் அப்படி 2 தங்கத்தில் நூபுரம் வந்து அப்படி அழகாக சுற்றிக்கிறது, 2 காலையும். இத்தனை என்ன கர்ப்பத்திலேயே நினைக்க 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 இத்தனை அலங்காரங்கள். அதனால தான் இன்னைக்கும் குருவாயூரில் கோடி ரூபா கொடுத்தாலும் கோடி ரூபா பெருமானம் உள்ள வஸ்திரத்தை வாங்கி கொடுத்தாலும் சாத்த மாட்டான். அந்த சுவாமிக்கு ரெண்டே ரெண்டு வஸ்திரம்தான். ஒன்று கார்த்தால் அந்த சிகப்பு கௌபீனம், வாமனாவதார காலத்தில் தாயாரான அதிதி உபநயன காலத்தில் இந்த குழந்தைக்கு நாம் உபநயனத்துக்கு என்ன கொடுக்கறது என்ன கொடுக்கறதுன்னு யோஜனை பண்ணி கௌபீனாஸ் சாதனம் மாதா, தன்னுடைய புடவை தலப்பை கிழிச்சு ஒரு சிகப்பு கௌபீனத்தை வாமனனுடைய இடுப்பில் கட்டிவிட்டா. அதைத்தான் முதல் வஸ்திரமாக குருவாயூரில் குருவாயூரப்பனுக்கு தாயார் கொடுத்த வஸ்திரத்தை தான், சிகப்பு கோபீனத்தை தான் சாத்துவா. அதே மாதிரி அடுத்த வஸ்திரம் என்னன்னா, ஒன்று தாயார் கொடுத்த வஸ்திரம், இன்னும் ஒன்று தாயாருக்காக இவர் உடுத்திண்டு வந்த வஸ்திரம். கர்ப்பத்திலேயே 2 முழம் பட்டு வஸ்திரம் எடுத்து சுத்திண்டுதே, அதைத்தான் குருவாயூரில் அந்த 2 முழத்தில் மஞ்ச பட்டு வஸ்திரத்தில் தான் அழகாக ஜொலிப்பார் குருவாயூரப்பன் குருவாயூரில். ஒன்று தாயார் கொடுத்த வஸ்திரம், இன்னொன்று தாயாருக்காக கிருஷ்ணன் சாத்திண்டு வந்த வஸ்திரம். இப்படி எல்லாம் வந்தாச்சு. எல்லாம் அப்படி தொட்டு தொட்டு பார்த்துக்கிறார், எல்லாம் சரியா இருக்கான்னு, அலங்காரங்கள்லாம் சரியா இருக்கான்னு. இவர் ஒரு குழந்தையா பிறக்க போகிறார். இப்படி கர்ப்பத்திலேயே இத்தனை அலங்காரங்கள் தேவையா? எதுக்காக இப்படி ஒரு அலங்காரம் கிருஷ்ணனுக்கு அப்படின்னா, தனக்காக இல்லை, தாயாருக்காக பண்ணிட்டார் கிருஷ்ணன். தாயார் பேரில் அவ்வளவு காருண்யம். நாமளோ பிறக்க போகிறோம், பிறந்த அடுத்த க்ஷணம் நந்தகோகுலத்துக்கு கிளம்பிட போகிறோம். அப்படி கிளம்பிட்டோன்னா நம்ம அம்மா தேவகிக்கு என்ன தோணும்? குழந்தை பிறந்தது தான் பிறந்ததே, அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்துருக்கலாமே, ஒரு செயினை போட்டு பார்த்துருக்கலாமே, ஒரு கொலுசை போட்டு பார்த்துருக்கலாமேன்னு அம்மாவுக்கு தோணும் இல்லையா? அதனால அம்மாவுக்கு அந்த குறையே இருக்கக்கூடாது.
பிறக்கச்சேயே சகலவிதமான அலங்காரங்களையும் அம்மாக்கு காண்பிச்சுடணும்னு தாயார் பேரில் இருந்த ஒரு காருண்யத்தால் கர்ப்பத்திலேயே அழகாக தயார் பண்ணிட்டார் தன்னை. எல்லாம் சரியா இருக்கா பார்த்துட்டார். ராத்திரி 12 மணி கீழே இறங்கலாம்னு தீர்மானம் பண்ணுற பொழுது அத்தனை யோகிகள் மகர்ஷிகள் கோடான கோடி வருஷமாக யத்பாதபத்மம் மகதாம் மனோலிபிகி நிஷேபிதம் பிரம்மரசாச வார்த்திபிகின்னு நம்முடைய மனசாகிய வண்டுகள் பகவானுடைய திருவடி தாமரையை தொலைக்காதா தொலைக்காதான்னு நிஷ்டையில் இருக்கக்கூடிய யோகிகள்லாம் எல்லாரும் கண்ணை முழிச்சுட்டாளாம் அத்தனை பேரும். ஏன்னா இப்பவும் நாம் நிஷ்டையில் இருந்தோன்னா வாழ்க்கையில் காண கிடைக்காத பாக்கியம், கிருஷ்ணாவதாரத்தை பார்க்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்காம போயிடுமேன்னு எல்லாரும் கண்ணை முழிச்சுண்டா. அப்போது சூரியோதயத்தில் மலரக்கூடிய தாமர புஷ்பங்கள் எல்லாம் ஓடி போய் கிருஷ்ணனை சரணாகதி பண்ணிட்டு, கிருஷ்ணா இன்னைக்கு ஒரே ஒரு நாள் எங்களுக்கு ஒரு பர்மிஷன் வேணும்னு கேட்டது எல்லாம். என்னன்னார் கிருஷ்ணன், ஒன்றுமில்லை, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நாங்கள் ராத்திரி 12 மணிக்கு பூக்கணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா இன்றைக்கும் நாங்கள் கார்த்தால சூரியோதயத்தில் தான் பூக்கணும்னா கிருஷ்ணாவதாரத்தை பார்க்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கெல்லாம் கிடைக்காம போயிடும். அதனால ராத்திரி 12 மணிக்கு பூக்கிறதுக்கு எங்களுக்கெல்லாம் உத்தரவு வேணும்னு புஷ்பங்கள்லாம் கிருஷ்ணனை சரணாகதி பண்ணித்து கிருஷ்ணன் பார்த்தார், எல்லாரும் நீங்கள் 12 மணிக்கு பூத்து குலுங்கலாம், இந்த கிருஷ்ணாவதாரத்தை எல்லாரும் பார்க்கலான்ட்டார். எல்லாரும் தயாரானப்புறம் நான் கீழே இறங்குறேன்ட்டார் சுவாமி. எல்லாரும் தயாராக கிருஷ்ணன் எப்போ இறங்க போறார்னு காத்துட்டுருக்கா. ராத்திரி 12 மணி, ரோகிணி நட்சத்திரம், அஷ்டமி திதி. சுவாமி அந்த ஆவணி மாதம் ரோகிணி அஷ்டமி ராத்திரி 12 மணிக்கு மழை வருஷிச்சுன்னு இருக்கிற வேலையில் தீர்மானம் பண்ணுறார், கீழே இறங்க போகிறார். சுகபிரம்மம் பரீட்சித்தை பார்த்து சொன்னார், பரீட்சித்து காண கிடைக்காத பாக்கியம் வாழ்க்கையில் உனக்கு கிடைச்சிருக்குப்பா. கிருஷ்ணாவதார ஸ்லோகத்தை நான் இப்போ சொல்ல போகிறேன். கிருஷ்ணன் சாதாரணமானவன் இல்லை, உங்கள் வம்சத்தையே காப்பாத்தினவன், பாண்டவ வம்சத்தையே காப்பாத்தினவன். அப்போ சாதாரணமாக தாயார் தகப்பனார் பண்ணின புண்ணியம் குழந்தைகளை போய் சேரும்னு சொல்லுவா. நீ இன்னைக்கு உட்காண்டு, அதாவது பெரிய ஏகாதிபத்திய சக்கரவர்த்தி, பாண்டவ வம்சத்துக்கே ஒரே வாரிசு, கிருஷ்ணனாலேயே கர்ப்பத்திலேயே ரட்சிக்கப்பட்டவன், பிறந்தவுடனே கறிக்கட்டையாக இருந்த உன்னை திருவடியை வச்சு தூக்கி நிறுத்தி விஷ்ணுராதனாகவும் பரீட்சித்தாகவும் கிருஷ்ணன் உன்னை தூக்கி நிறுத்தினார். அப்படிப்பட்ட பாண்டவ வம்சத்துக்கு ஒரே வாரிசான உனக்கு ஒரு 7 நாள்ல தக்ஷகன்ற பாம்பு கடிக்கும்னு சாபம் ஏற்பட்டதே, அது என்ன காரணம் தெரியுமா? இத்தனை பேர் உலகத்தில் இருக்கச்சே பாகவத சப்தாக சிரவணத்துக்கு கிருஷ்ணன் ஒன்னை தேர்ந்தெடுத்தார் பாரு. வாழ்க்கையில் இது காண கிடைக்காத பாக்கியம்.
இந்த பாக்கியம் உனக்கு ஒன்னால கிடைக்கலப்பா, உன்னுடைய முன்னோர்கள் தர்மபுத்திரர் பண்ண புண்ணியம், உன்னுடைய தாத்தா தர்மபுத்திரர் பண்ண புண்ணியம் இன்னைக்கு உனக்கு இப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்தை சுவாமி கொடுத்துருக்கார். அப்போ கூட பரீட்சித்து வந்த உடனே கேட்குறான் சுகபிரம்மத்தை பார்த்து, சுவாமி 7 நாளில் நான் பாகவதத்தை சிரவணம் பண்ணிட முடியுமா, எனக்கு மோட்சம் கிடைக்குமான்னு கேட்குறான். ஏன்னா வேற எந்த யோஜனையும் பண்ணலை, அவன் எல்லாத்தையும் திறந்து உடனே வந்துட்டான் கங்கை கரைக்கு. சுகபிரம்மம் சொன்னார், அப்பா அந்த விதத்தில் நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி, உனக்காவது இன்னும் 7 நாள் நிச்சயமாக வாழ்க்கை இருக்குன்னு தெரிஞ்சிருக்குடா, அதுவே தெரியாமல் நாங்கள்லாம் இருக்கோம். அந்த விதத்தில் நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிடா, 7 நாளில் நீ நிச்சயமாக பாகவதத்தை சிரவணம் பண்ணலாம்னு உட்கார வச்சு உபதேசம் பண்ணவர். கிருஷ்ணன் அவதாரம் பண்ண போகிறார், பாகவத ஸ்லோகம் வரப்போகிறது. பரீட்சித்தினிடத்தில் சொல்கிறார், டேய் உன் வம்சத்தையே காப்பாற்றினவன், உன்னை கர்ப்பத்தில் ரட்சித்தவன், பிறந்தவுடனே ரட்சித்தவன், அப்படிப்பட்டவனுடைய அவதார ஸ்லோகத்தை சொல்ல போகிறேன். காண கிடைக்காத பாக்கியம், வாழ்க்கையில் உயர்ந்த புண்ணியத்தை பண்ணவாளுடைய காதுலத்தான் இந்த ஸ்லோகம் விழும். அதனால் போய் கங்கையில் ஸ்நானம் பண்ணிட்டு வந்து பவ்யமாக உட்காண்டுக்கோ, கிருஷ்ணாவதார ஸ்லோகத்தை சொல்கிறேன்னார். பரீட்சித்து வந்து எதிர உட்கார்றார், கையை கூப்பிண்டு சுகபிரம்மம் சொல்கிறார், என் கிருஷ்ணாவதாரம் நடக்கிறது, கிருஷ்ணன் கீழே இறங்குறான். தமத்புதம் பாலகமம்புஜேக்ஷணோ சதுர்புஜம் சார்ங்ககதாத்யுதாயுதம் ஸ்ரீவத்சலக்ஷ்மௌ கலசோபி கௌஸ்துபம் பீதாம்பரம் சாந்திரபயோத சௌபகம் மகர்கவைடூர்ய கிரீடகுண்டல த்விஜாபரிஷ்வக்திரசகஸ்ரகுந்தலம் உத்தானகஞ்சல் கரகங்கனாதிபிகி விரோஜமானம் வசுதேவமைக்ஷத. இவ்வளவு அழகா நடக்கிறது கிருஷ்ணாவதாரம். இவ்வளவு பெரிய ஸ்லோகத்தை சொல்லி முடிச்சார் சுகபிரம்மம். பரீட்சித்து கையை கூப்பிண்டு அவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். மகரிஷே, கிருஷ்ணாவதாரம் ஆயிடுத்தா இல்லையான்னு கேட்டார். சுகபிரம்மம் சொன்னார், ஏன்பா இவ்வளோ பெரிய ஸ்லோகத்தை சொல்லியிருக்கேன், கிருஷ்ணனை வர்ணிச்சு வர்ணிச்சு கிருஷ்ணாவதாரம் ஆயிடுத்தா இல்லையான்னு கேட்குறியேப்பான்னார். பரீட்சித்து சொன்னார், இல்லை, நீங்கள் சொன்ன ஸ்லோகத்தில் ஒரு இடத்துல கூட கிருஷ்ணான்னு வரவே இல்லை, நானும் கவனிச்சுட்டே இருந்தேன். ராமாயணத்தில் வால்மீகி கௌசல்யா ஜனயத் ராமம் அப்படின்னு சொன்னார், கௌசலைக்கு ராமன் பிறந்தான் அப்படின்னு. தேவகிக்கு கிருஷ்ணன் பிறந்தான்னு நீங்கள் சொல்லலையே, அதனால சந்தேகம்னார் பரீட்சித்து. அப்பா சொல்லிட்டனேப்பா, எங்கே சொன்னேன்னு கேட்டார். தமத்புதம் அற்புதம் கீழே இறங்கித்துன்னு சொன்னேனேப்பா நான் தான். அற்புதம் வேற, கிருஷ்ணன் வேறையா? அற்புதம்னா கிருஷ்ணன், கிருஷ்ணன்னா அற்புதம்டா. ஏன்னா என் கிருஷ்ணன் பிறந்தது அற்புதம். பிறக்கச்சேயே பரமாத்மஸ்வரூபத்தை காண்பிச்சுண்டே பிறந்தது அற்புதம். சகலவிதமான அலங்காரங்களோடையும் பிறந்தது அற்புதம். பிறந்த உடனே பிறந்த குழந்தை பேசினது அற்புதம். பிறந்த இடத்துல இல்லாமல் இன்னொரு இடத்துல போய் நந்தகோகுலத்தில் வளர்ந்தது அற்புதம். வளர்ந்த இடத்துல லீலைகளால் எல்லாரையும் மயக்கினது அற்புதம். அந்த இடத்துல பூதனை, சகடாசுரன், திருணாவர்த்தன்னு பல அசுரர்களை பாலக பருவத்திலேயே அழிச்சது அற்புதம். காளிங்க நர்த்தனம் அற்புதம். ராசக்கிரீடை அற்புதம். கோவர்தனகிரிய கையில் 7 நாள் தூக்கி பிடிச்சு நின்னுண்டு கோவிந்த பட்டாபிஷேகத்தை நடத்திண்டது அற்புதம். அக்ரூரரோட கிளம்பி போகிற பொழுது அவருக்கு விஸ்வரூபத்தை காண்பிச்சது அற்புதம். வடமதுரையில் நுழைஞ்ச போது 2 பக்கமும் எல்லாரும் நின்றுண்டு கிருஷ்ணனை வரவேற்றது அற்புதம். குவலையாபீடம்ங்கிற யானையை அழிச்சது அற்புதம். சாணூரன் முஷ்டிகன்ற மல்யுத்த வீராள பராக்கிரமமாக அழிச்சது அற்புதம். கம்சனை வதம் பண்ணது அற்புதம். ஜராசந்தனை ஏமாத்துறதுக்காக சமுத்திரத்துக்கு நடுவில் துவாரகைன்ற நகரை சிருஷ்டி பண்ணி எல்லாரையும் அங்கே அழைச்சிட்டு போய் துவாரகாதீசனாக பரிபாலனம் பண்ணது அற்புதம். அந்த துவாரகையில் 7 ஸ்லோகங்களால் தன்னை சரணாகதி பண்ண ருக்மிணியை அழைச்சிட்டு வந்து விவாகத்தை நடத்தின்றது அற்புதம். ஒரு பிடி அவளுக்காக குசேலனுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுத்தது அற்புதம். எல்லாத்துக்கும் மேலே பஞ்சபாண்டவாளுக்காக தான் தூது போய் பல சமயங்கள் அவளை ரட்சிச்சு, திரௌபதியினுடைய மானத்தை ரட்சிச்சு, அர்ஜுனனுக்கு சேவகம் பண்றதுக்காக தேர்தட்டில் அவனை உட்கார வச்சு பகவத்கீதையை உபதேசம் பண்ணது அற்புதம். எல்லாத்துக்கும் மேலே பரீட்சித்தான உன்னை உத்தரையினுடைய கர்ப்பத்திலேயே ரட்சிச்சு கரிக்கட்டையாக பிறந்த உன்னை விஷ்ணுராதனாக எழுப்பி நிற்க வச்சு பரீட்சித்துன்னு உனக்கு நாமகரணத்தை பண்ணி ஏகாதிபத்திய சக்கரவர்த்தியான உன்னை ராஜ்யத்தை துறக்க வச்சு கங்கை கரையில என் எதிர கொண்டு வந்து உட்கார வச்சு பால் கறக்கிற நாழி ஒரு இடத்துல தங்காத என்னையும் இந்த கங்கை கரையில உனக்காக உட்கார வச்சு பாகவத சப்தாகத்தை உன்னை சிரவணம் பண்ண வச்ச வரைக்கும் என் கிருஷ்ணன் நடத்தினது எல்லாமே அற்புதம் அற்புதம். தமத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம். அதனால அற்புதம் வேற இல்லை, கிருஷ்ணன் வேற இல்லை. அதனால என் கிருஷ்ணன் இறங்கினான்னு சொல்றதை விட அற்புதம் கீழே இறங்கித்து தமத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம்.
வர்ணிக்கிறார் கிருஷ்ணாவதாரத்தை ரொம்ப அழகா. ஒவ்வொரு மகான்களுடைய அனுபவம் ஒவ்வொரு மாதிரி. கிருஷ்ணாவதாரத்தில் ஆண்டாள் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கழுத்தை பிறப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறைதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்துன்னா ஆண்டாள் ஒரே பாசுரத்தில் கிருஷ்ணாவதாரம். ஒருத்தி மகனாய் பிறந்தான், ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிர்த்து வளர்ந்தான். வளர்ந்ததை சொல்லியாச்சு, பிறந்ததை சொல்லியாச்சு. தருக்கிலானாகி தான் தீங்கி நினைந்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்றான். கம்சனை வதம் பண்ணியதை சொல்லியாச்சு. உன்னை அறுத்தித்து வந்தோம். அறுத்தித்து வந்தோம்னா ஆர்த்தித்து வந்தவள் யாரு? ருக்மணி. உன்னை அறுத்தித்து வந்தோம்னு ருக்மிணி கல்யாணத்தை சொல்லிட்டா.